IPL Cricket டில் சென்னை கிங்ஸ் அணியை 2 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் அணி த்ரில் வெற்றியை பதிவு செய்தது. பெங்களூருவில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற சென்னை அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. இதனையடுத்து விராட் கோலி மற்றும் ஜேக்கப் பெத்தேல் ஆகியோர் பெங்களூரு அணியின் இன்னிங்ஸை தொடங்கினர். தொடக்கம் முதல் இருவரும் அதிரடியாக ஆடி ரன்களை குவித்தனர். பெத்தேல் 55 ரன்னிலும் விராட் 62 ரன்னிலும் ஆட்டமிழந்தனர். இவர்களைத் தொடர்ந்து அதிரடியாக ஆடிய ஷெப்பர்ட் 14 பந்துகளில் அரை சதம் விளாசி ரசிகர்களுக்கு விருந்து அளித்தார். பெங்களூரு அணி 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 213 ரன்களை குவித்தது. இதனைத் தொடர்ந்து 214 ரன்களை இலக்காக கொண்டு ஆறுதல் வெற்றிக்கான களமிறங்கிய சென்னை அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 213 ரன்களையே சேர்த்து 2 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை கோட்டை விட்டது. கடைசி ஓவரில் வெற்றிக்கு 15 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் சென்னை அணியால் 12 ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. சதமடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட ஆயுஷ் மாத்ரே 94 ரன்களில் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். சென்னை கிங்ஸ் ஏற்கனவே பிளே ஆஃப் தகுதியை இழந்துவிட்டது. இன்றிரவு பஞ்சாப் அணியுடன் லக்னோ பல பரீட்சை நடத்துகிறது. முன்னதாக பிற்பகல் நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா அணியை ராஜஸ்தான் எதிர்கொள்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.